இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே கிருபையும் சமாதானங்களை வாழ்த்துகிறேன். சிலுவை தியானங்களை குறித்து நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் சிந்திக்கும்படியாக கொடுக்கப்பட்ட தலைப்பு களிமண் பாண்டத்தில் உள்ள பொக்கிஷம், மண் பாண்டங்களும் மண்பாண்டமும் பொக்கிஷமும் அப்படிங்கிற தலைப்பின் கீழே நாம் சிந்திப்போம். அதற்கு ஆதாரமாக கொடுக்கப்பட்ட வேத வசனம் 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். இந்த மகத்துவம் உள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறது என்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை மண் பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம். இந்த பொக்கிஷத்தை மண் பாண்டங்களிலே பெற்றிருக்கிறோம். ஸோ மண் பாண்டம் என்பதற்கு கிரேக்க மொழிச்சொல் ஒஸ்ட்ராகினோஸ் ஸ்கெல்யோஸ், ஒஸ்ட்ராகினோஸ் ஸ்கெல்யோஸ் என்கின்ற கிரேக்க மொழிப்பதம். இதன் பொருள் களிமண்ணினால் செய்த பானை. முற்காலங்களிலே பானைகளிலே பொக்கிஷங்களை போட்டு புதைத்து வைப்பது உலகமெங்கும் வழக்கமாக இருந்திருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் அநேக புதைபொருள் ஆராய்ச்சியாளர்கள் இந்த மண் பாண்டங்களில் உள்ள பொக்கிஷங்களை கண்டுபிடித்திருப்பதை நாம் காண முடியும். ஸோ பழங்கால வேதாகம சுருட்களை கூட இத்தகைய மண்பாண்டங்களில் வைத்து தான் அவர்கள் பத்திரப்படுத்தியிருக்கிறாங்க. பல நூற்றாண்டு பழமையுடைய பானைகள் கூட நம்முடைய அகழ்வாராய்ச்சிகளினாலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. சமீபத்தில் கூட நம்ம தமிழ்நாட்டில் கீழடி அகழ்வாராய்ச்சியில் அநேக மண் பாண்டங்கள், மண் பாத்திரங்களை பயன்படுத்தின வரலாறை நாம் அறிந்திருக்கிறோம். ஸோ இது மனதில் கொண்டே கிறிஸ்து நம்மில் வாழ்வதை பவுலடிகளார் குறிப்பிட்டுள்ளார். மண் பாண்டமாகிய நம்மிலே பரலோக தேவன் வாழ்கிறார், வசிக்கிறார் என்பதை களிமண் பாண்டத்திலுள்ள பொக்கிஷம் என்று சொல்லி பவுலடிகளார் குறிப்பிடுவதை நாம் காண முடியும். ஸோ பொக்கிஷத்தின் மேன்மையினாலே மண்பாண்டம் சிறப்புறுகிறது, மண்பாண்டம் மேன்மை பெறுகிறது. அதுதான் உண்மை இல்லையா? ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 64ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் அவர் சொல்கிறாரு, இப்பொழுதும் கர்த்தாவே நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண், நீர் எங்களை உருவாக்கினவர், நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியைகள் என்று சொல்லுகிறார். ஸோ நாம் ஆண்டவருடைய கரத்தில் எப்படி இருக்கிறோம்? களிமண்ணை போன்று இருக்கிறோமா? இல்லை களிமண் எங்கேயாவது மூவ் ஆகுமா, அசையுமா? களிமண் செயல்படுமா? செயல்படாது. களிமண்ணை வைத்து நாம் தான் என்ன செய்ய வேண்டும்? உருவாக்க வேண்டும். ஆண்டவருடைய கரத்தில் நாம் களிமண்ணாக இருக்கிறோம். ஆண்டவர் நம்ம என்ன பண்ணுறாரு? உருவாக்குகிறார். எப்படி வேண்டுமோ அவருடைய கற்பனைக்கு தகுந்த மாதிரி ஆண்டவர் நம்மை கிரியேட் பண்ணுகிறார். நீர் எங்களை உருவாக்குகிறவர், நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியைகளாக இருக்கிறோம். ஆண்டவருடைய கிரியைகளாய் நீங்களும் நானும் இருக்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் அதே 29ஆம் அதிகாரம் 15-16 வசனத்தில் எழுதுறாரு, தங்கள் ஆலோசனையை கர்த்தருக்கு மறைக்கும்படிக்கு மறைவிடங்களில் ஒளித்து மறைவிடங்களில் ஒளித்து தங்கள் கிரியைகளை அந்தகாரத்தில் நடப்பித்து நம்மை காண்கிறவர் யார், நம்மை அறிகிறவர் யார் என்கிறவர்களுக்கு ஐயோ. இல்லை, அநேகர் நாம் பண்ணுற அநியாயம் யாருக்கும் தெரியாது, நாம் பண்ணுற அக்கிரமம் யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, மறைஞ்சி செய்கிறாங்களாம். என்னை யாரும் காண முடியாது, என்னை யாரும் கேட்க முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணம். அப்படிப்பட்டவங்களுக்கு வாழ்வு ஐயோ ஐயோனா நான் அந்தோ பரிதாபமாக அப்படின்னு சொல்கிறார் ஏசாயா தீர்க்கதரிசி. அடுத்து என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் எவ்வளவு மாறுபாடு உள்ளவர்கள், எவ்வளவு மாறுபாடு உள்ளவர்கள் அப்படின்னா என்ன, மாறி மாறி பேச பச்சோந்தி போல. குயவன் களிமண்ணுக்கு சமானமாக எண்ணப்படலாமோ? இல்லை, உண்டாக்கப்பட்டது தன்னை உண்டாக்கினவரை குறித்து அவர் என்னை உண்டாக்கினதில்லை என்றும், உருவாக்கப்பட்டது தன்னை உருவாக்கினவரை குறித்து அவருக்கு புத்தி இல்லை என்றும் சொல்லத்தகுமோ? சொல்ல முடியுமா? அவருக்கு அறிவில்லைன்னு சொல்ல முடியுமா? அவருக்கு புத்தி இல்லைன்னு சொல்ல முடியுமா? புத்தி இல்லாமல் ஆண்டவர் நம்மை படைத்திருக்கிறார். புத்தி இல்லாமல் ஆண்டவர் இந்த உலக வாழ்வை கொடுத்திருக்கிறார். புத்தி இல்லாமல் ஆண்டவர் இந்த உலகத்திலே ஊழியம் செய்யும்படியாக ஆண்டவர் நம்மை அனுப்பியிருக்கிறார். ஆண்டவர் நம்மை வைத்திருப்பதற்கு ஏதோ ஒரு சித்தம் உண்டு, நோக்கம் உண்டு. நோக்கம் இல்லாமல் ஆண்டவராகிய கர்த்தர் யாரையும் இந்த உலகத்தில் அனுப்பலை, இந்த உலகத்தில் வைக்கலை. நீங்களும் நானும் இன்றைக்கி உயிரோடு இருக்கிறோம் அப்படின்னா ஆண்டவருடைய சித்தம், அவருடைய திருச்சித்தம் இல்லாமல் இந்த உலகத்தில் ஒன்றும் நடப்பதில்லை. நம்முடைய வாழ்க்கையில் எதுவுமே நடப்பதில்லை. ஒருவேளை அவர் நினச்சிருந்தாருன்னா கொரோனா காலத்திலே நம்மளை தூக்கியிருக்கலாம். அதிலையும் தப்பும்படியாக நம்மளை வைத்திருக்கிறார் என்று சொன்னால் உங்களை குறித்து என்னை குறித்து ஒரு திட்டத்தை தேவன் வைத்திருக்கிறார். திட்டம் இல்லாமல் ஆண்டவர் இந்த உலகத்தில் செயல்படுவதில்லை, செயல்படுத்துவதில்லை. எனக்கு அருமையானவர்களே, எனவே ஆண்டவர் நம்மை இந்த உலகத்தில் வைத்திருப்பதற்கான நோக்கத்தை நாம் அறிய வேண்டும். அவருடைய திட்டத்தை நாம் செயல்படுத்த வேண்டும். அவருடைய திட்டத்தை செயல்படுத்துவதற்காகத்தான் இந்த உலகத்திலே நம்மை வைத்திருக்கிறார். ரோமர் 9ஆம் அதிகாரம் 20 முதல் 23 வசனங்களை வாசிக்கும் போது, ரோமருக்கு எழுதும்போது பவுலடிகளார் எழுதுகிறார், மனுஷனே, தேவனோடு எதிர்த்து தர்க்கிக்கிற நீ யார்? தேவனோடு எதிர்த்து போராடுவதற்கு நீ யார்? தேவனோடு எதிர்த்து கேள்வி கேட்பதற்கு நீ யார்? அநேக நேரங்களில் கேள்வி கேட்குறீங்களா இல்லையா? ஏன் ஆண்டவரே, எதுக்கு ஆண்டவரே, என் வாழ்க்கையில் இப்படி பிரச்சனை, ஏன் என்ன படைச்சிங்க? அடுக்கடுக்கான கேள்வியில் கேட்டு போகிறோம். நீ யாருன்னு கேட்குறார். அடுத்து என்ன சொல்கிறாரு? உருவாக்கப்பட்ட வஸ்து உருவாக்கினவரை நோக்கி நீ என்னை ஏன் இப்படி உண்டாக்கினாய் என்று சொல்லலாமா? ஏன் என்னை இப்போ இப்படி கருப்பாக உண்டாக்குன, ஏன் சிவப்பாக உண்டாக்குன, ஏன் குள்ளமாக படைச்ச, ஏன் உயரமாக படைச்ச அப்படின்னு கேட்கலாமா? மிதியிட்ட ஒரே களிமண்ணினாலே இல்லை, இந்த குயவன் அந்த பாத்திரத்தை உருவாக்கும் முன்பதாக என்ன பண்ணுவார்? நல்லா வெயிலில் காயப்படுவார். காய போட்டு ஒரு கட்டி இல்லாமல் நல்லா கம்பை வச்சு அடிப்பார். அப்புறம் என்ன பண்ணுவார்? நல்ல சலிப்பு வச்சு சலிப்பார். அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கற்கள், புற்கள், தூசிகள்லாம் போகக்கூடிய சலிப்பார். அவ்வளோ சுத்தப்படுத்தி அதை பத்திரப்படுத்தி பக்குவப்படுத்தி அதுக்கப்புறம் நல்ல தண்ணியை விட்டு அதை என்ன செய்யணும்? குழச்சி களிமண்ணை காலில் போட்டு மிதித்து பக்குவம் வர வரைக்கும் அதை மிதிக்கணும். அதை மிதித்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவார்? அவருடைய எண்ணத்துக்கு தகுந்தவாறு, அவருடைய கற்பனைக்கு தகுந்தவாறு ஒரு சிறிய பாத்திரமாகவோ பெரிய பாத்திரமாகவோ மிகப்பெரிய பாத்திரமாகவோ அது என்ன தேவைக்கு பயன்படுகிறதோ அந்த தேவைக்கு ஏற்ற மாதிரி என்ன செய்வார்? அதை அந்த பாத்திரத்தை உருவாக்குவார். அதனால் பவுலடியார் என்ன சொல்கிறாருன்னா, மிதியிட்ட ஒரே களிமண்ணினாலே குயவன் ஒரு பாத்திரத்தை கனமான காரியத்துக்கும் ஒரு பாத்திரத்தை கனவீனமான காரியத்துக்கும் பண்ணுகிறதற்கு மண்ணின் மேல் அவனுக்கு அதிகாரம் இல்லையோ? அதிகாரம் இல்லையோ? அதிகாரம் இருக்கு. அதே போல ஆண்டவராகிய இயேசுவுக்கு நம்ம மேலே அதிகாரம் இருக்கிறது. ஒருவரை மிக உயர்ந்த உன்னதமான ஸ்தானத்திலே வைத்து அழகு பார்ப்பார். ஒருவரை என்ன பண்ணுவார்? கீழ்மையான ஒரு வேலையில் வைத்து ஆண்டவர் அழகு பார்ப்பார். ஒருவரை மீடியமான ஒரு லெவலில் வச்சு ஆண்டவர் என்ன செய்வார்? வேலை வாங்குவார், அழகு பார்ப்பார். இருக்குதா இல்லையா? நம்ம அநேக நேரங்களில் நம்ம சிந்திக்கிறோம், ஏன் நான் இப்படி பிறந்தேன், ஏன் நான் இந்த நிலைமையில் இருக்கிறேன், ஏன் நான் ஆண்டவர் இப்படி படைச்சார்? இல்லை, ஆண்டவருக்கு நம்ம மேலே அதிகாரம் இருக்கிறது. அதனால் நீங்கள் இன்றைக்கி உயர்ந்த அதிகாரி, உன்னதமான இடத்துல இருக்கீங்களா, எங்கே இருக்கீங்களா அப்படின்போது அது ஆண்டவருடைய திட்டம், ஆண்டவருடைய நோக்கம். அதை மாற்ற யாராலே முடியாது. தேவன் தமது கோபத்தை காண்பிக்கவும் தமது வல்லமையை தெரிவிக்கவும் தாம் மகிமைக்காக எத்தனமாக்கின கிருபா பாத்திரங்கள் மேல் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தை தெரியப்படுத்தவும். ஆண்டவர் நம்மளை கிருபா பாத்திரமாக வைத்திருக்கிறார். ஐஸ்வர்யத்தை தெரியப்படுத்தவும் சித்தமாய் அழிவுக்கு எத்தனமாக்கப்பட்ட கோபாக்கினை பாத்திரங்கள் மேல். அடுத்து நம்ம பண்ணுற அநியாய அக்கிரமத்தை பார்த்தா நம்ம இருக்கிறதுக்கு லாய்க்கில்லாத ஆள், அவ்வளோ அட்டூழியம் பண்ணுறோம். ஆனாலும் ஆண்டவர் நம்ம மேலே பொறுமையாக இருக்கிறார். சில பேர் சொல்லுவாங்கள்ல, இவெல்லாம் இருப்பதை விட சாகிறதே மேலே அப்படின்னு அந்த அளவுக்கு பண்ணுவான், பண்ணுற அட்டகாசம். ஆனால் அவனையும் ஆண்டவர் பூமியில் வச்சுக்கிறாருன்னா எவ்வளவு பொறுமை இல்லை? அதான் சொல்கிறார், கோபாக்கினை பாத்திரங்கள் மேல் மிகவும் நீடிய சாந்தத்தோடே பொறுமையாக இருந்தாரானால் உனக்கு என்ன? உனக்கு என்ன? ஏன் பொறுமையாக இருக்கிறாரு? அவன் ஒரு நாள் திருந்துவான், ஒரு நாள் தன்னுடைய பொல்லாத வழிகளை விட்டு மாறுவான் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோடு ஆண்டவர் பொறுமையாக இருக்கிறார். கேட்டுக்கொண்ட அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, நம்முடைய வாழ்க்கையில் தகுதி இல்லாத நம்மை தேவன் தகுதிப்படுத்தி இருக்கிறார்.
ஆண்டவர் கரத்தில் உள்ள பொக்கிஷமாக நாம் இருக்கிறோம். மண்பாண்டத்தில் உள்ள பொக்கிஷமாக தேவன் நம்மை பயன்படுத்துகிறார். இப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் நமக்கு கொடுத்திருப்பது எவ்வளோ பெரிய சிலாக்கியம். அதனால் கர்த்தருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். தொடர்ந்து நாளைய தினத்திலே பேலன்ஸ் நம்ம சிந்திப்போம். நாம் எல்லாரும் ஆண்டவருடைய கரத்தின் கிரியைகள். அதனால் ஒருபோதும் ஆண்டவர் என்ன செய்யக்கூடாது, எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது. உங்களுடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்குற ஆண்டவரே, சித்தத்தை நிறைவேற்ற என்னை தகுதிப்படுத்துங்க என்று செய்யுங்க. ஆண்டவர்கிட்ட நீங்கள் கேளுங்க, ஆண்டவர் உங்களை வழிநடத்துவார், உங்களை பொக்கிஷமாக மாற்றுவார். ஆமென். அல்லேலூயா. Thank you. God bless you all.